தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர் அவர் போற இடங்களிலே கூட்டம் சேருகிறது என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம் அல்ல. அந்த கூட்டங்களிலே அவர் என்ன பேசுகிறார் என்பதை பொறுத்திருக்கிறது. ஆரம்பத்தில் எடுத்த உடனே இந்த கோவில் நிதியை பற்றி பேசினார். இப்போது அதை பற்றி எங்கேயும் பேசுவது கிடையாது. அவருக்கே தெரிந்துவிட்டது அதை நாம் தவறாக பேசிவிட்டோம் என்று. இப்போது மற்றவர்களை, திருமாவளவன் போன்றவர்களை எல்லாம் கூவி கூவி அவர் அழைக்கின்றார் என்பது மட்டும் ஒவ்வொரு இடத்திலும் நாம் பார்க்க முடிகின்றது. அதனால் இதுவெல்லாம் ஒரு நான்கு சூழலுக்குள்ள பேச வேண்டிய விஷயம், திரைமறைவிலே பேச வேண்டிய விஷயங்களை எல்லாம் அவர் இன்றைக்கு அங்கே பிரச்சாரத்திலே அழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் நாம் பார்க்க வேண்டும்.
திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா? திருமா வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினால தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரை இது ஒரு வெற்றி கூட்டணி. தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எதிரிலே ஒரு வலுவான கூட்டணி இதுவரைக்கும் கண்ணுக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எந்த ஒரு கட்சியும் வெளியில் செல்வதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அதற்கான சூழ்நிலையில் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தேவை ஏற்படாது, எந்த ஒரு கட்சிக்கும் வெளியில செல்லக்கூடிய அந்த தேவை ஏற்படாது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.